இந்த தீபாவளிக்கு செம்ம ட்ரீட் ரெடியாக இருக்குது. ஸோ விஜய் ரசிகர்களுக்கு சூப்பர் ட்ரீட்டாக ஜனநாயகன் படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வரப்போகுது. அதோட சுட சுட ஒரு அப்டேட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சொல்ல ஹெச் வினோத் டைரக்ஷனில் விஜய் நடிச்சிருக்க படம் ஜனநாயகன். இந்த படம் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் வந்து விஜய் அரசியலுக்கு போயிட்டாரு. ஸோ அரசியலில் நகர்ந்ததுனால இதுதான் அவருடைய கடைசி படமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால மிகுந்த எதிர்பார்ப்போடு இந்த படத்தை உருவாக்கிட்டு இருக்காரு ஹெச் வினோத். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு. அவரோட கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக இது அமைய போகுது. ஏன்னா ஒரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு டிரான்ஸ்மிஷன் ஆகிறதுனால இது வந்து அவர் கேரியருக்கு ஒரு லிஃப்ட் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செதுக்கிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத காலம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்கே எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த சுச்சுவேஷனில் இந்த படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் தீபாவளி பண்டிகைக்கு தீபாவளி ட்ரீட்டாக வெளியாக போகுது. அதற்கு வந்து ஒரு அப்டேட் அப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ விஜய் அவர் கூட வந்து ஹீரோயினா பூஜா ஹெக்டே நடிச்சிருக்காங்க. அதுவும் இந்த கூலி படத்துலேருந்து மோனிகா சாங் வந்ததுக்கு அப்புறம் பட்டி தொட்டி எங்கும் ரொம்ப பிரபலமாக இருக்காங்க பூஜா ஹெக்டே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மமிதா பைஜு, இவங்க வந்து பிரேமலு படத்தினுடைய ஹீரோயின். அவங்களும் வந்து இப்போ நிறையா படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இதில் முக்கியமான ஒரு செகண்ட் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து பிரியாமணி ஒரு முக்கியமான ப்ராமிசிங்கான ரோலை நடிச்சிருக்காங்க. வில்லனா வந்து பாலிவுட் நடிகர் பாபி தியோல் மிரட்டியிருக்காரு. ஏற்கனவே கங்குவா படத்தில் இவர் தான் வில்லன் ஆக்ட் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துலையும் அவர் வில்லன் ஆக்ட் பண்ணியிருக்காரு. இவங்களை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கௌதம் மேனன், நரேன், இப்படி நிறைய பேர் இந்த ஆர்டிஸ்ட் இருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து அனிருத் மியூசிக் பண்ணுறாரு. கர்நாடகாவை சேர்ந்த கேவிஎன் மீடியா ரொம்ப மிகப்பெரிய கம்பெனி. அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடியில் இந்த பட்ஜெட்டில் இந்த படத்தை உருவாக்கியிருக்காங்க. விஜய்க்கு இரநூறு கோடி ரூபா சம்பளம். ஸோ மிச்சம் இருக்க இரநூறு கோடி ரூபா director and star cast and making, shooting and post production எல்லாத்துக்கும் சேர்த்து மிகப்பெரிய பட்ஜெட்டில் இந்த படம் உருவாகுது. ஸோ நானூறு கோடி, அது கிட்டத்தட்ட நானூறுங்கிறது நானூற்றம்பது கோடியில் வந்து நிற்கும் end of the first copy. அப்போ இந்த படம் வந்து உலக லெவலில் பிஸ்னஸே கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடிக்கு மேலே இப்போவே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக நம்ம ஒவ்வொரு படத்துக்காக சொல்லிட்டு இருக்கோம், இந்த படம் ஆயிரம் கோடி பண்ணும், ஐநூறு கோடி பண்ணும்னு. ஆனால் விஜய் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு பர்சனாக மாறிட்டார். அதுவும் இந்த அரசியல் நகர்வுக்கு அப்புறம் அவருடைய ரெண்டாவது மாநில மாநாடு மதுரை மாநாட்டுக்கு அப்புறம் அவர் வந்து உலகம் ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த சனிக்கிழமை வந்து முதல் தடவையாக திருச்சியில் வந்து தன்னுடைய மக்கள் சந்திப்பு ஒரு நிகழ்வை நடத்தினார். மூன்று மாவட்டம் பிளான் பண்ணாங்க, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர்னு. ஆனால் திருச்சி அண்ட் அரியலூர் முடிக்கிறதுக்கே நைட்டு பதினொன்றரை ஆயிடுச்சு. ஸோ பெரம்பலூர் கட் ஆயிடுச்சு, இன்னொரு நாள் அதை வச்சுக்க போகிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சனிக்கிழமையாக ரெண்டு நாட்களுக்கு முன்பு நாகப்பட்டினம் அண்ட் திருவாரூர் மாவட்டத்துக்கு போனார். அவ்வளவு பெரிய வரவேற்புங்க. இது மாதிரி அதுவும் வந்து திமுக கோட்டைன்னு சொல்லப்படுற அந்த காவிரி டெல்டாவில் போய் கர்ஜித்துட்டு வந்தார் மனுஷன். அதுவும் திருவாரூரில் போனோன்னா பச்சை துண்டை தோளில் போட்டு நானும் ஒரு விவசாயி தான் அப்படின்னு களத்தில் இறங்கிட்டாரு. திருச்சியிலையும் பார்த்தீங்கன்னா முருகன்கிட்ட கொடுக்குற ஒரு வேலை கொடுத்துட்டாங்க, இங்கே திருவாரூர்லையும் வேலை கொடுத்துட்டாங்க. ஸோ வேலும் கையுமா விஜய் வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிறாரு. அப்படிப்பட்ட விஜய் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்காரு, நம்பர் ஒன்ல இருக்காரு. சோசியல் மீடியாலையும் அவர் தான் நம்பர் ஒன்ல இருக்காரு. ஸோ விஜய் படம்னாலே வசூல் தான், வேற வழியே இல்லை. அதுவும் இப்போ கில்லிலாம் ரிலீஸில் என்ன ஒரு வசூல். இப்போ அடுத்தது வர இருபத்தெட்டாம் தேதி குஷி ரிலீஸ் ஆக போகுது. குஷி படமும் பெரிய வசூல் சாதனை பண்ண போகுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் படமும் நிச்சயமா ஒரு ஆயிரம் கோடிங்கிற இலக்கை அடையறதுக்கு எல்லா சாத்தியக்கூறும் இருக்கு. அப்படிங்கிற காரணம் வந்து ஒன்று விஜய், ஸோ அவரோட கடைசி படம் எப்படியாவது பார்த்துணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய கதைக்களம் and director so H Vinoth ஏற்கனவே ரெண்டு மூணு படங்களை வந்து ஒரு தரமான ஒரு படமாக கொடுத்து ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணியிருக்காரு. தீரன் அதிகாரம் ஒன்றாக இருக்கட்டும், அப்புறம் வந்து சதுரங்க வேட்டையாக இருக்கட்டும், இப்போ அஜித் படமாக இருக்கட்டும், அதோ அவர் வந்து ஒரு பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் கலந்த ஒரு படம் அப்படிங்கிறதுனால நிச்சயமா விஜய் கட்சியை தவிர எதிர்கட்சிக்காரன் வந்து பார்ப்பான், இவன் என்னதான் பண்ணியிருக்காங்க, இந்த படத்தை வச்சாவது நம்ம ஒரு அரசியல் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஸோ மொத ஆளாக எதிர்கட்சிகள் தான் அந்த படத்தை பார்ப்பாங்க. ஸோ அவங்களே இந்த படத்தை ஓட வச்சிருவாங்க. அதனால இந்த படம் நிச்சயம் ஒரு ஆயிரம் கோடி அளவுக்கு கலெக்ட் பண்ணும் அப்படின்னு ஒரு டாக் இருக்கு. காரணம் வந்து விஜயனுடைய கடைசி படம் வந்து லியோ படம் ஒரு அறுநூத்தொம்பது கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி கொடுத்தது. அதுக்கப்புறம் நம்ம கூலி படம் ஆயிரம் கோடி பண்ணும் பிஸ்னஸ் அப்படின்னாங்க. நிச்சயமா அது ஐநூறு கோடியை ரொம்ப ஸ்ட்ரகிளில் தான் கலெக்ட் பண்ணி கொடுத்தது. அதுக்கு முன்னாடி ஜெயிலர் அசால்ட்டாக அறுநூத்தொம்பது அடிச்சது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம லியோ படம் அறுநூத்தி இருபத்தஞ்சு கோடி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு படம் தான் ஹையஸ்ட்டாக இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறு கோடி ரூபா பிஸ்னஸோட டூ பாயிண்ட் ஓ படம் நம்பர் ஒன் பிளேஸில் இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைய நிலைமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் வேறு எந்த படமுமே பெருசாக இது வரைக்கும் அந்த பிஸ்னஸை கொடுக்கல. அதே போல் தெலுங்குல, ஹிந்தியில், கன்னடத்தில் இப்படி எல்லா படங்களுமே ஆயிரம் கோடி அசால்ட்டாக கலெக்ட் பண்ணி கொடுத்துறாங்க. இப் இப்போ வந்து அந்த கல்யாணி பிரியதர்சன் நடித்த லோகா படம் அண்டு மிராய் படம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நூறு கோடியை தாண்டி இன்றைக்கும் நல்லா கலெக்ஷன் அழகாக போயிட்டுருக்கு. ஆனால் விஜய் அப்படிங்கிற வந்து ஒரு ட்ரெண்ட் செக்டர் இன்னைக்கு வந்து ரோ ஒரு வசூல் சக்கரவர்த்தியாக வசூல் மன்னனாக இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த ஜனநாயகன் படம் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணும். அதற்கு வந்து ஒரு விதை போடுற மாதிரி தீபாவளி பண்டிகைக்கு ஃபஸ்ட்டு சிங்கிளை ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணுறாங்க. அதுவும் விஜய் குரலில் அவர் பாடின அந்த பாட்டு. ஸோ அனிருத் மியூசிக், விஜய் வாய்ஸில் அந்த பாட்டு உருவாயிட்டு இருக்கு. அந்த பாட்டு தான் தீபாவளிக்கு ஃபஸ்ட்டு சிங்கிளாக ரிலீஸ் பண்ணுறாங்க. நிச்சயமாக இந்த செய்தி தீபாவளிக்கு தளபதி ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும். தீபாவளிக்கு வேறு ஸ்வீட்டே வேணாம், இதுதான் மிகப்பெரிய ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ இது இந்த தகவல் தெல் கேள்விப்பட்ட உடனே அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நிச்சயமாக ஜனநாயகன் படம் உலகமே திரும்பி பார்க்குற அளவில், இந்தியாவே திரும்பி பார்க்குற வகையில் ஒரு மிகப்பெரிய படமாக இருக்கும். விஜய் கரியர்லேயும் the best படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால ஒவ்வொரு காட்சிகளையும் ஒவ்வொரு சீனையும் ஹெச் வினோத் வந்து பார்த்து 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 பண்ணியிருக்காரு. அத்தனை ஆர்டிஸ்ட்டுமே படத்தில் ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா. அதுவும் வந்து ஒரு சில காட்சிகள் முடிச்சுட்டு இப்போ டப்பிங் பேசிட்டு வந்து சொல்கிறவங்க சொல்கிறாங்க, உண்மையிலே ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதனால் ஜனநாயகன் படம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ விஜயனுடைய அடுத்த அரசியல் நகர்வு இந்த சனிக்கிழமையும் தொடங்க போது. தொடர்ந்து டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் இருக்க அத்தனை மாவட்டங்களையும் போய் அத்தனை மக்களையும் சந்திக்கிறதுக்கு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. இந்த எலெக்ஷனில் விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்று சக்தியாக இருப்பார் அப்படிங்கிறது மட்டும் ஆணித்தனமாக சொல்லிக்கலாம். ஸோ ஜனநாயகன் படம் அதற்கு வந்து விதை போடுற ஒரு படமாக ஜனவரியில் இருக்கும். பெருத்திருந்து பார்க்கலாம். ஸோ முதல் சிங்கிள் தீபாவளிக்கு பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.